அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ரவி RK பேசுகிறேன். ravikumar somuவோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், இன்றைய சிறப்பு செய்திகள். ஈரான் போராட்டத்தை பார்த்துருப்போம், ஆனால் அமெரிக்கா போராட்டத்தை பார்த்துருக்கீங்களா? இன்றைக்கி மினிசோட்டா அப்படின்ற ஒரு பகுதியில் குடியேறிய அதிகாரிகளுக்கு எதிராக நடந்த மிகப்பெரிய ஒரு போராட்டம். போராட்ட அதிகாரிகளை கையை கடிச்சிட்டாங்கன்ற மாதிரிலாம் பெரிய அளவுக்கு, அதாவது அந்த மினிசோட்டான்ற மாகாணத்தையே ஸ்தம்பிக்கிற அளவுக்கான ஒரு போராட்டம். இராணுவம் களமிறக்கி இருக்கிறாங்க. துப்பாக்கி சூடு நடத்துகிற அளவுக்கு ரொம்ப பரபரப்பாக இருக்குது. என்ன நடந்தது அங்கே? கொட்டசாமிங்கெல்லாம் அங்கே பக்கம் ஈரான் பக்கம் திரும்பி இருக்கும்போது இங்கே அமெரிக்காவுக்குள்ளார ஒரு பெரிய போராட்டமாக கிரீன்லாந்துக்குள்ளார நேத்து திடீர்னு ஒரு சம்பவம் நடந்திருக்கு. ஒருவேளை அமெரிக்காவுக்கு சம்பந்தம் இருக்குமான்ற மாதிரி வந்து பார்த்துட்டு இருக்காங்க. சுற்றி இருக்கக்கூடிய நிகழ்வுகள் என்ன? பரபரப்பான உலகத்துக்குள்ள நுழைய போகிறோம். வாங்க நண்பர்களே, ஃபஸ்ட்டு உங்களை வந்து அண்டார்டிகாவை கூட்டிகிட்டு போகிறோம். வாங்க, கொஞ்சம் குளு குளுன்றதை கூட்டிகிட்டு போனால் தான் கரெக்டாக இருக்கும். ஏன்னா திரும்பி பார்க்குற பக்கம் எல்லாமே பனி பொழிவு பயங்கரமாக இருக்குங்க. சீசன் பயங்கரமாக ஆரம்பிச்சிடுச்சு. அதனால் நம்மளும் அங்கே போயிட்டு வந்துடலாம். அப்போ தான் கொஞ்சம் சிறப்பாக இருக்கும்ல. வாங்க நண்பர்களே, கிளம்பலாம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்பு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டாங்க, மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ போகலாம். ஒரு 2 வார காலமாக ஒரு வீடியோ பயங்கரமான வைரல். ஒரு பெண் குயின் தனது கூட்டத்தை விட்டு பிரிந்து தனியாக போகிற ஒரு வீடியோ பதிவு. இந்த வீடியோ எப்போ வந்தது அப்படின்னா, ஒரு 18 வருஷத்துக்கு முன்னாடி எடுத்த ஒரு வீடியோ பதிவு. அதாவது ஒரு documentary, encounter at the end of the world அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்த ஒரு பேர் வந்து வார்னர் எர்சாக். அவர் தான் அந்த வீடியோ பதிவு எடுத்தவர். எப்போ 2007 வெளியிட்ட வீடியோ திடீர்னு இப்போ ஒரு வாரமாக வெறிபிடித்த வேங்கைகளாக இன்ஸ்டாகிராம் ஃபுல்லாக வந்து எல்லாருமே அவங்கவுங்க சொந்த லைஃபு மற்ற லைஃபோட கம்பேர் பண்ணி பெரிய அளவுக்கு வந்து வெளியிட்டிருந்தாங்க. ஸோ என்ன நடந்தது அப்படின்னா, ஒரு பெண் குயின் கூட்டம் அண்டார்டிகாவில் உணவை தேடியும், அதான் குளிர் கொஞ்சம் அதிகமாக அதிகமாக என்னென்னா அதுக்கு எப்போவுமே மாடுரேட்டட் டெம்பரேச்சர் இருக்கணும். ரொம்ப கோல்டஸ்டாக இருந்தது அப்படின்னா உணவு இல்லாமல் இறந்து போயிடுன்றதுனால நார்மலாக மைக்ரேட் ஆகும். மைக்ரண்ட் அப்படின்னா ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகும். அது பெண் குயின் மட்டும் இல்லை, எல்லா விலங்கினங்களும் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு உணவை தேடி போகும். அப்படி ஒட்டுமொத்தமாக குரூப்பாக போகும்போது இந்த ஒரு பெண் குயின் மட்டும் கொஞ்சம் தொலைவு போயிட்டு அதுக்கப்புறம் என்ன நினைச்சதோ தெரியல, அந்த குரூப் அந்த பக்கம் போது இந்த பெண் குயின் மட்டும் அப்படியே அது பாட்டு திரும்பி பார்க்காம மறுபடியும் மலையை நோக்கி கிளம்ப ஆரம்பிச்சிருச்சு. இந்த சென்டர்ல வந்து கொஞ்ச நேரம் இருப்பா தம்பி, ஏன்பா அவசரப்படுற, டே கண்ணா கண்ணா நில்லுப்பா அப்படின்னு சமாதானப்படுத்துறதுக்கு ஒரு ஆள். அவர் என்ன சொல்லியுமே கேட்கவே இல்லை, கூப்பிட்டுமே திரும்பி பார்க்கல. இந்த பெண் குயின் வந்து அது பாட்டுக்கு திரும்பி பார்க்காம எங்க போய் திரும்பி பார்த்தது அப்படின்னா, சுமார் ஒரு 60-70 கிலோமீட்டர் வரைக்கும் தலையை தொங்க போட்டு போன அந்த பெண் குயின் அதுக்கப்புறம் தான் திரும்பி பார்த்ததா சொல்றாங்க.
ஸோ அந்த வார்னர் ஹெர்சாக் அவர்கள் வந்து அப்பயே என்ன சொல்லியிருந்தாருன்னா, சம்திங் அது அன்பிரிடிக்டபிளாக இருந்தது. உணவை தேடி எல்லாம் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகும்போது இந்த ஒரு பர்டிகுலர் பென்குயின் மட்டும் எப்படி திரும்பி வந்தது வந்து அன்பிரிடிக்டபிள், அது கெஸ் பண்ணவே முடியல. ஏன்னா பெண்குயின்கள் வந்து நார்மலாக இந்த மாதிரியான முடிவுகள்லாம் எப்படி எடுக்கும்ன்றது கெஸ் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி போட்டாங்க. அதுக்கு நிறைய கமெண்ட்டு நிறைய விதமாக சொல்லியிருந்தாங்க. அது என்ன முட்டாள்தனமான வேலையை செய்யறது, என்ன ஒரு தைரியமான ஒரு போல்டான ஒரு டிசிஷன் இது, தன் இனத்தை காப்பாற்றுவதற்காக எடுத்த மிகப்பெரிய ஒரு முயற்சி அப்படின்னு எல்லாருமே அந்த ஒரு வீடியோ பதிவை தனக்கு ஆதரவு அப்படின்னு சொல்ல முடியாது, தன்னுடைய சூழ்நிலைக்கேற்ப ஒரு கேப்ஷனை வந்து ரெடி பண்ணிக்கிட்டாங்க. உடனே நிறைய படங்கள் ஒவ்வொரு தலைவனாக இருக்கிறவங்க இப்படிதான் இருக்கணும் அப்படின்ற மாதிரியும், ஒரு சிலர் வந்து என்ன ஒரு விட்டு கொடுக்காத ஒரு போர் குணம் அப்படின்ற மாதிரியும். ஆக்சுவலாக அந்த பெண் குயின் இறந்து போச்சு, அதுக்கப்புறம் இறந்து போச்சு. ஆனா இந்த ஒரு பெண் குயினை வைத்து திடீர்னு இப்ப 18 வருஷத்துக்கு அப்புறம், ஐயா ஒரு ஏதோ 5-6 வருஷம்னா கூட பரவாயில்லைங்க ஐயா, 18 வருஷத்துக்கு அப்புறம் இப்ப அந்த பெண் குயினுடைய அந்த வீடியோ பதிவு வந்து வைரலாகி கருத்துக்கள் எல்லாமே வந்து பெரிய அளவுக்கு தெரிவித்திருக்காங்க. இதனுடைய கருத்துக்கள் உங்களுக்கு என்னவா தோணும்? ஆக்சுவலா அது ஏன் அந்த மாதிரியான முடிவு எடுத்ததுன்னு யாருக்கும் தெரியல. அதற்காக முட்டாள்தனமான முடிவா தைரியமான முடிவா அப்படின்னு சொல்ல முடியல, ஏன்னா இறந்து போச்சு. அதனால உங்களுடைய கருத்துக்கள் இந்த இடத்துல பதிவிடுங்க. எல்லாரும் பேசுறாங்க, அதனால நம்மளும் இதை பத்தி ஒரு 2-3 வார்த்தை சொல்லிட்டு போயிடலாமே அப்படின்னு தான், வேற ஒன்றும் இல்லை. எதற்காக அந்த பெண் குயின் ஒரு ஒட்டுமொத்த தனது இனமே அந்த பக்கம் போகும்போது அதை மட்டும் திரும்பி நின்று அதை என்னன்னு திரும்பி கூட பார்க்காம 70 கிலோமீட்டருக்கு அப்புறம் போயிட்டு இப்படி திரும்பி பார்த்துச்சான், இருக்காங்களா இல்லையா அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் மறுபடியும் மலையை நோக்கி போய் அதுக்கப்புறம் உணவு இல்லாமல் இறந்து போச்சு அப்படின்றதையும் ஒன்று சொன்னாங்க. ஸோ அதான் ஃபைனலாக என்கவுண்டர் பண்ணுற வார்த்தையும் வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ என்னவா இருக்கும்? தன் இனத்தை காப்பாற்றுறதுக்காக சென்றிருக்குமா, இல்லை ஏன் நம்ம இந்த இடத்த விட்டு போகணும்னு நினச்சிருக்குமா, இல்லை வழக்கமாக உறங்கி உறைவிடமாக இருக்கக்கூடிய ஒரு இடத்த போக மனம் இல்லையா? இது எதோ பல காரணங்கள் இருக்கலாம். ஸோ உங்களுடைய காரணங்களும் இந்த இடத்துல வரவேற்கப்படுகிறது. இது ஒரு தன்னம்பிக்கை பதிவாக வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போக்குரிய யங் ஜென்ரேஷனுக்கு ஆளாளுக்கு பாரு அதே தன் இனத்தை தேடி வாழணும்னு ஒரு தைரியம் வந்திருக்கு. நம்ம இன்னும் இப்படியே உறங்கிட்டு இருந்தா எப்படி, எழுந்திருங்கள் இளைஞர்களே, செல்லுங்கள் உங்கள் பாதையை நோக்கின்ற மாதிரிலாம் போட்டிருந்தாங்க. ஸோ நல்ல விஷயம்தான், பரவாயில்ல நினைச்சேன் நான். இன்னொரு ஆங்கிள் பார்த்தோம் அப்படின்னா, எப்போவுமே டூர் போகும்போது பார்த்தோம்னா எல்லாமே ப்ரீ பிளான்டாக தான் போவோம். பட் அங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலையும் நம்மளுக்கு சூழ்நிலையும் வெதரும் நம்மளுக்கு சாதகமாக இல்லைன்னா பெரிய டேஞ்சர் தான். ஏன்னா திடீர் பனிப்பொழிவு மணாலிலெல்லாம் நேற்று 24ஆம் தேதி என்னாச்சுன்னா, அந்த 23ஆம் தேதி நைட்டு போனவங்க மழைப்பொழிவுனால ஒரு 12 மணி நேரத்துக்கு மேலே அந்த காரில் எங்கேயுமே நகர முடியாமல் அப்படியே ரோட்லேயே நின்றுச்சு. அதை கிளியர் பண்ணுறதுக்கு 1.5 நாளுக்கு மேலே ஆயிடுச்சுன்னாங்க. அந்த மாதிரி சூழ்நிலையில திடீர்னு போய் மாட்டிக்கிட்டா என்ன ஆகுறது? அதனால இன்னும் பெரும்பாலும் பனிப்பொழிவு வந்து மிக அதிகமாக இருக்குது. அது இல்லாமல் வார்னிங் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம ஊரில் வந்து புயல் மழை வருது இல்லைங்களா, அதே மாதிரி அங்கேயும் புயல் மழைக்கான வார்னிங் கொடுத்துருக்காங்க. மணாலி இந்த சைடு ஃபுல்லாகவே வந்து ஜம்மு காஷ்மீர் அந்த சைட்லாம் அங்கே மழை பொழிவாக ஏற்படும் போது அங்கே மைனஸ் டிகிரி செல்சியஸ் இருக்கிறதுனால அது பனிப்பொழிவாக ஏற்படுது. நம்ம ஊரில் மழைப்பொழிவாக ஏற்படுது, அங்கே பனிப்பொழிவாக ஏற்படுது. இன்னும் அதிகமாகறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்த ஒரு 2 நாளில் 26, 27, 28 மிக கடுமையாக பாதிக்குன்றாங்க. சரி, நம்ம அங்கே சொல்லி இங்கே சொல்லி கடைசியில் பார்த்தா அங்கே ரஷ்யாவில் 13 அடி பனிப்பொழிவு, 16 அடி பனிப்பொழிவுன்னு சொல்லிட்டு மேலே இருந்து எல்லாம் குதிச்சு குதிச்சு விளையாடிட்டு இருக்காங்க. சும்மா ஃபன் பண்ணிட்டு ஜாலியாக இருக்காங்க அவங்க. யாரும் இது சிரமமாலாம் நினைக்கல. எப்பவுமே இல்லாத ஒரு 100 வருஷத்துக்கு அப்புறம் இது மாதிரியான பனிப்பொழிவை என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்புறம் பார்த்தா நம்ம நாட்டில் வந்துச்சுங்க ஐயா, நம்ம நாட்டில் வந்துருச்சு, என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு ஒரு கூடுதல் பதிவாக பார்க்கலாம். இது இங்கே மட்டும் இல்லை, கனடாவும் பயங்கரமான ஒரு வார்னிங் எக்ஸ்பெக்ட் பண்றாங்க. -40 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் போயிடுமா அப்படின்ற அளவுக்கான ஒரு வார்னிங், மிகப்பெரிய ஒரு கோல்டஸ்ட் வார்னிங். கனடாவை கடந்து அமெரிக்காவிலையும் ஒரு வார்னிங் கொடுக்குறாங்க. மிகப்பெரிய ஒரு பனி புயல் வந்து கொண்டிருக்கிறது, கிட்டத்தட்ட அது ஃப்ரோஸ் ஆகிற கண்டிஷன், கண்டிப்பா மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்துன்னு மிகப்பெரிய ஒரு வார்னிங் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் அமெரிக்காவிலும் கூடுதல் தகவல். அப்ப நம்ம என்ன பார்க்கலாம்னா, உலகம் முழுவதும் அந்த பனிப்பொழிவு, இப்ப சிரியா யுத்தம் நடக்குது இல்லைங்களா, அங்கேயும் பாருங்க கடுமையான பனிப்பொழிவு. ஈரான்ல நேற்று தெஹ்ரான்ல நேற்று பயங்கரமான பனிமூட்டங்க நேற்று ஈரானுக்குள்ளேயும். அப்ப இந்த பக்கம் சவுதி நிறைய இடத்துல நம்ம இந்த பனிப்பொழிவுலாம் பெரும்பாலும் பார்க்க முடியுது. ஆனா இவ்வளோ பனிப்பொழிவுகளும் உங்களுக்கு வீடியோ பதிவுகள் காட்டுறேன் பாருங்க. இது வந்து சிலியில நடந்தது. பெரிய ஷாக்கிங்கா இருக்கு. சிலியில பயங்கரமான ஒரு காட்டு தீங்க, கிட்டத்தட்ட 42,000 ஹெக்டருக்கு மேல எரிஞ்சிருச்சு, சுத்தமா எரிஞ்சிருச்சு. 2 நாளா எரிஞ்சிட்டு இருக்கு, அணைக்க முடியாம தடுமாறிட்டு இருக்காங்க. நிறைய உயிரினங்களை வெளியேற்றிட்டே இருக்கிறாங்க. தொடர்ந்து அவங்களால வந்து காப்பாற்ற முடியல அப்படின்ற ஒரு சூழ்நிலையும் இருக்கிறது. கிட்டத்தட்ட அபகலிட்டா படத்துல வர மாதிரி தான் அங்க இருக்கக்கூடிய கார் எல்லாமே வந்து ஹைவேஸ்ல ஃபுல்லா பற்றி எரிஞ்சிட்டு இருக்கு. பாருங்களேன், உலகமே ஒரு பக்கம் குளு குளுன்னு இருக்கும்போது இந்த பக்கம் சிலியில மட்டும் பயங்கரமான ஒரு காட்டு தீ இருக்குல்ல, சம்பவம் பெருசா இருக்கு. சரி, ஓகே. அடுத்து என்னன்னா இப்ப கிரீன்லாந்துல பாருங்க, நேற்று இரவு கிரீன்லாண்டுடைய தலைநகர் நூக்குன்னு சொல்லுவாங்க, திடீர்னு பவர் கட்டு. எப்படி திடீர்னு பவர் கட்டு? நைட்டு ஒரு 10:15 இருக்கும் பவர் கட்டு. வழக்கமா அங்கே பவர் கட்டுனா ஃபோன் பண்ணா உடனே ரெக்டிஃபை பண்ணிடுவாங்களாம். அந்த பவர் கட் நம்மளுக்கு பிரச்சனை, நம்மளுக்கு அனுபவப்பட்ட ஒன்று தான். அதனால் அங்கெல்லாம் ஃபோன் பண்ணியிருக்காங்க, ஒன்றுமே ரெஸ்பான்ஸே இல்லை. இதான் முதல் முறையாக இந்த மாதிரி திடீர்னு பவர் கட் ஆகிட்டு. அதெல்லாம் அங்கே பெருசாக 2 டிகிரி செல்சியஸ், 2 டிகிரி செல்சியஸ் இருக்கும்போது இல்லை 1 டிகிரி செல்சியஸ் இருக்கும்போது அங்கே ஹீட்டர் வந்து ரொம்ப முக்கியம். இல்லைன்னா தடுமாறிடுவாங்க இல்லையா? திடீர்னு கொஞ்சம் தடுமாற வேண்டிய சூழ்நிலை. இப்போ கிரீன்லாந்துக்குள்ள எப்பவுமே இல்லாத திடீர்னு பவர் கட் வருது அப்படின்னா உங்களுக்கு என்ன தோணும்? இல்லை உங்களுக்கு நினைச்சதை சொல்லுங்களேன், ஏ அதான் ஒன்று சொல்லுங்களேன் அப்படின்னா நீங்கள் என்ன நினைப்பீங்க? உங்கள் பதில்கள் என்னன்னு தெரியும். ஒருவேளை அமெரிக்காவா இருக்குமா அப்படின்ற மாதிரிலாம் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் நினைக்கிறாங்களோ இல்லையோ, ஊடகங்கள் அதை பற்றி வந்து எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. என்னதான் ஒரு பக்கம் பவர் கட்டாக இருந்தாலும் பக்கத்தில் இருக்கக்கூடிய அலாஸ்கா இருக்கு இல்லையா, அலாஸ்காவில் நேற்று 40,000 அடிக்கு கீழே பெரிய ஒரு ட்ரில் பண்ணி எடுக்கக்கூடிய, அதாவது குரூட் ஆயில் எடுக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு டவர் ஒன்று, டோயான் டாப்பல்னுவாங்க. அது திடீர்னு ரோடு பக்கம் வந்து அப்படியே கொலாப்ஸ் ஆயிடுச்சாம். நோ, யாரும் அதில் இல்லைன்னாங்க, நோ ஒன் இன்ஜூர்டுன்ற மாதிரி சொன்னாங்க. பட் பெரிய லாஸ் அப்படின்னு சொன்னாங்க அமெரிக்காவுக்கு என்பது கூடுதல் தகவல். இப்போ அமெரிக்காவில் வந்து மினிசோட்டான்ற ஒரு பகுதியில் ஒரு பேட்டில் ஃபீல்டு மாதிரி ஆயிடுச்சு. அங்கே இருக்கக்கூடிய காவல்துறைக்கும் அதுக்கப்புறம் இராணுவத்தை கொண்டு வந்துட்டாங்க. இரண்டு தரப்புலையும் கை கலப்புகள், நிறைய அடிதடிகள், அந்த மாதிரி வந்து மிக மோசமான ஒரு சூழ்நிலை நடந்து விட்டது. என்ன நடந்தது அப்படின்னா, குடியேறிய அதிகாரிகளுக்கும் அங்கே இருக்கக்கூடிய போராட்டக்காரர்களுக்கும் நடந்த பிரச்சனை. அங்கே அரசாங்க அதிகாரியா இருக்கக்கூடிய ஒருத்தர் அங்கே குடியேறிய அதிகாரிகளுக்கு எதிரான ஒரு போராட்டத்தில் ரெண்டு பேர்த்தும் கை கலப்பாகி காவல்துறையுடைய துப்பாக்கியை எடுத்து சுட முற்பட்டார் என்று காவல்துறை தற்காப்புக்காக அவரை சுட்டு விட்டது. ஒரு வீடியோ பதிவு காட்டினா நான் முழுசா காட்ட முடியாது, ஏன்னா ஷூட் பண்ற வீடியோ காட்டினோம்னா அது வேற மாதிரி இருக்கும். அதனால அவரு போட்டு 4-5 பேர் அழுத்துறாங்க, செய்யறாங்க. திடீர்னு கண் அப்படி கண்ணை வந்து இப்படி புல் டவுன் எடுத்து டப்பு டப்பு 4-5 பேர் போட்டு சுட்டாங்க. இங்க என்ன பிரச்சனைனா, இது மூன்றாவது ஷூட்டு. யாரு? இந்த ஐசிஐ அதிகாரிகள். எப்படி நீங்க இவங்களுக்கு இவ்வளவு வானளாவிய அதிகாரங்களை கொடுக்கலாம்? ஏற்கனவே ஒரு லேடியை சுட்டாங்க, அப்புறம் இன்னொரு ஜென்ஸ் ஒருத்தரை சுட்டாங்க, இது மூன்றாவது நபரை வந்து சுட்டிருக்காங்க. அதுவும் இவர் வந்து யாரு? அங்க அரசாங்க அதிகாரியா இருக்கிறார். அரசாங்க அதிகாரியா இருக்கிறவர் எப்படி நீங்க நடந்துக்கலாம்னும் போது அங்க அமெரிக்கானுடைய அதாவது ஹோம் செக்ரட்டரி என்ன சொல்லிட்டாங்கன்னா, இல்லை இல்லை, அவர் வந்து ஒரு தீவிரவாதி, கையில வந்து துப்பாக்கி வைத்து குடியேற்ற அதிகாரிகளை சுட முற்பட்டதனால் தற்காப்பிற்காக இந்த ஒரு துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டது, இது முழு இன்வெஸ்டிகேஷன் பண்ணிட்டோம், அவரு ஒரு தீவிரவாதியை போய் நீங்க இப்படி பேசலாமா அப்படின்னு கேக்குறாங்க. அம்மா யாருமா தீவிரவாதி? அப்ப தீவிரவாதியா இருந்தா எத்தனை நாள் நீங்க அரசாங்க பதவியை கொடுத்து வைத்திருக்கீங்களா அப்படின்னு இன்னொரு கேள்வியும் கேட்கறாங்க அந்த இடத்துல. அதனால அங்க இருக்கக்கூடிய மக்கள் அரசாங்கத்துக்கு எதிராக மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை முன்னெடுத்திருக்காங்க. அதுவும் பாருங்க, ட்ரம்ப் அவர்கள் இன்னைக்கு ஒரு ட்விட்டு எக்ஸலத்துல வந்து ஒரு ரீபோஸ்ட் பண்ணியிருந்தாரு.
இனி அதாவது மினி போலீஸ்ல நிறைய போராட்டக்காரர்கள் என்ஃபோர்ஸ்மெண்ட் அதிகாரியை பெரிய அளவுக்கு அடிக்கிறாங்க, உதைக்கிறாங்க. வேலையவே இப்படி கடிச்சிட்டாங்க, எப்படி வேலையவே கடிச்சு இப்படி துப்பி வச்சிருக்காங்கன்ற பதிவெல்லாம் போட்டிருக்காங்க. அப்போ அங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலையை புரிந்து கொள்ள முடிகிறது. அப்ப இந்த மாதிரியான துப்பாக்கி சூடுகள் நடக்கும்போது, இந்த மாதிரியான போராட்டக்காரர்களை அடித்து உதைக்கும் போது நீங்க ஈரான்ல போய் கருத்தை சொல்லலாமா ஐயா அப்படின்னு இப்ப ஈரான்ல இருக்கக்கூடிய ஊடகங்கள்லாம் இதை பத்தி ஷேர் பண்றாங்களான்னா, ஈரான்ல கூடிய ஊடகங்கள் ஷேர் பண்ணல, அங்க இருக்கக்கூடிய மக்களை ஷேர் பண்ணல. ஏன்னா அவங்களுக்கு இன்னும் நெட்டு கிடைக்கல, அவங்க இன்னும் நெட் ஃபெசிலிட்டி ரீச் ஆகல. ஈரானுடைய ஆதரவாளர்கள் கேட்குறாங்க, ஐயா ட்ரம்ப் ஐயா சொல்லுங்க ஐயா, நீங்க இப்படி பண்ணலாமா அப்படின்னு கேட்குறாங்க. ஒரு மிகப்பெரிய ஒரு வார்னிங் பொலிவியாவுக்கு. பொலிவியாவில் கொஞ்சம் உஷாரா இருந்துக்கோங்கப்பா, ஈரானுடைய ஸ்பை வந்து ஏகப்பட்ட பேர் வேலை செய்யறாங்க. குறிப்பா பொலிவியா நீங்க என்ன பண்றீங்க, ஈரானுடைய ஸ்பை யாரெல்லாம் இல்லை கண்டுபிடிச்சி வெளியேற்றிட்டீங்கன்னா உங்க நாடு நல்லா இருக்கும், சுகாதாரமா நடந்துக்கோப்பா. அங்கே ஹெஸ்போல்லா, ஹமாஸ், IRGCலாம் ஏகப்பட்ட சித்து வேலை செய்கிறாங்க. அப்புறம் நீங்கள் எதாவது ஒன்று நம்ம கம்ப்ளைண்ட் பண்ண சீக்கிரமாக வெளியேற்றுங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அது அங்கே இருக்கக்கூடிய தகவல். கார்னி அவர்கள், மைக் கார்னி அவர்கள் கனடாவுடைய அதிபர். இப்போ 2-3 நாளாக ஹாட் ஆஃப் the topic. இப்போ கிரீன்லாந்து விவகாரம் கொஞ்சம் அப்படியே டவுன் ஆயிருக்கு. இப்போ கனடா விவகாரம் கொஞ்சம் அப்பில் இருக்குது. ஏன்னா இப்போ மோதல் பிரச்சனை, காதல் விவகாரம் கொஞ்சம் பொசிவ்னஸ். தலைவர் ரொம்ப வெறித்தனமாக காதல் பண்ணுறாரு, லவ் பண்ணுறாப்புல. யார்? ட்ரம்ப் வந்து கனடாவை. ஆனால் இவர் என்ன பண்ணுறாரு, சீனாவை லவ் பண்ணுறப்ப. அதனால இவங்க சீனா கிட்ட பாக்குறது இது கொஞ்சம் பிடிக்கலல்ல, அதனால அவர் கொஞ்சம் வெறித்தனமா இருக்கிறாங்க. ஏய் அங்க என்ன பார்வை போட்டுமா 100% வரி அப்படின்ற மாதிரி வெறித்தனமா இருக்கிறாரு. இப்ப என்ன சொல்றாருன்னா, நண்பர்களே, நம்மளுடைய நாட்டோட எக்கானமி அண்டர் த்ரெட், அப்ராட்னால வெளிநாடுகளால மிகப்பெரிய மிரட்டப்படுகிறது. அப்ப நீங்க எடுக்கப்படுகிற மிகப்பெரிய முடிவு என்ன, இன்னைக்கு கனடா பொருட்கள் மட்டுமே வாங்க வேண்டும். எப்படி? கனடானுடைய பொருட்களை மட்டுமே வாங்க வேண்டும் அப்படின்றார். அப்ப நேரடியாகவே அழைப்பெடுக்கிறார், அமெரிக்காவுடைய ப்ராடக்டை தவிருங்கள், நம்ம பாடங்கள் புகுத்த வேண்டும்ன்ற மாதிரிலாம் வெறித்தனமா பேசியிருக்கிறார். இப்ப ஏற்கனவே அமெரிக்கா வந்து சீனா கிட்ட போயிட்டு அப்படி இப்படின்னு சிரிச்சு பேசிட்டு வந்ததுக்கே அங்க தாங்க முடியல. பொசசிவ்னஸ் ரொம்ப அதிகமா இருக்கு. தலைவர் வேற இப்ப ஆஸ்திரேலியாவுக்கு விட்டு புக் பண்ணிட்டாரு, ஆஸ்திரேலியா நான் வராங்க அலாட்டா இருங்கன்ட்டு. ஆஸ்திரேலியாவுடைய பாராளுமன்றத்துல போய் பேச போறாராம். அதுவும் தேவோஸ்ல வந்து ரொம்ப அருமையான ஒரு கருத்தை வந்து முன்வைத்திருந்தார். யாரு? மார்க் கார்னி அவர்கள். ஆதிக்க சக்திகள், அது குறிப்பாக சம் பவர்ஸ் வந்து இந்த வரின்ற பேர்ல பெரிய அளவுக்கு வந்து எக்கானமியை வந்து ஒடுக்குன்ற சமயத்துல நம்ம எப்படி வளரணுன்ற மாதிரிலாம் பேசியிருக்கிறார். அதனால இந்த மாதிரி ஆண்டு எங்க பாராளுமன்றத்துல வந்து பேசினா கரெக்டா இருக்குன்னு சொல்லிட்டு ஆண்டனி அல்பனீஸ் அவர்கள் எங்க மார்க் கார்னி அவர்களுக்கு அழைப்பு கொடுத்திருக்கிறார். அதனால கூடிய விரைவில் போய் பேச போறேன்றார். ஐயா, ஏற்கனவே நீங்க சைட்ல சீனாவை சிரித்து பேசுறதுக்கே தாங்க முடியல. இதில் நீங்கள் பாராளுமன்றம் வரைக்கும் போய் பேசுனீங்கன்னா, நீங்கள் ஏற்கனவே அமெரிக்காவுடைய கவர்னராக இருக்கீங்க. அது கொஞ்சம் குறிப்பு, யாரும் கனடாவை நான் சொல்றாரு, அமெரிக்காவோட கவர்னராக இருக்கும்போது நீங்கள் ஆஸ்திரேலியாவில் போய் பேசுவது என்பது கொஞ்சம் பார்த்து சூதானமாக இருந்துக்கோங்க. அவங்க பொசசிவ்னஸ் ரொம்ப அதிகம், வெறித்தனமாக உங்களை லவ் பண்ணுறாங்க. அவங்ககிட்ட மட்டும் பேச ட்ரை பண்ணுங்க கனடா, இல்லைன்னா ரொம்ப வம்பாயிடும். சம்டைம்ஸ் ஊற்றிடுவாங்க, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க. அந்த மாதிரி ஆளுங்களாக இருக்கிறாங்க, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க கனடா. அடுத்து என்ன, World Health Organization America withdraw பண்ணுறதை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. அது அவர் வைக்கப்படுகிற குற்றச்சாட்டு எல்லாமே அன்ட்ரூ, போய் நான் ஏற்றுக்கலாம் நாங்கள். ஆனால் அமெரிக்கா வெளியேறினதுனால உலகமே வந்து லெஸ் சேஃபாக வந்து உணர போகிறோம். இந்த உலகமே மோசமான ஒரு சூழ்நிலை. ஏன்னா நிறைய நாடுகள் ஃபண்டிங் கொடுக்குறாங்க, அமெரிக்கா நிறைய ஃபண்டிங் கொடுத்துருந்தாங்க. இதற்கு முன்பு அந்த எய்ட்ஸ் ஒழிப்புலேருந்து போலியோ தடுப்பூசியிலிருந்து நம்ம இந்தியா நிறைய நம்ம ஃபண்டு நம்ம தொடர்ந்து ரிசீவ் பண்ணிட்டு தான் இருக்கிறோம். இங்கே சிறிய கிராமங்கள் வரையும் வந்து சென்றிருக்கிறது வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷனோட உதவிகள். இப்போ அமெரிக்கா வெளியேறதுனால இப்போ இந்தியா போன்ற நாடுகள்லாம் சஸ்டைன் ஆயிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம மற்ற நாடுகள் கொடுக்கணும், நம்ம ஆப்கானிஸ்தானுக்கோ மற்ற நாடுகளுக்கோ கொடுத்துட்ருக்கோம், அது பிரச்சனை இல்லை. ஆனால் ஆப்பிரிக்கா போன்ற நாடுகள் மிக பெரிய அளவுக்கு பாதிக்கப்படும் அப்படின்ற ஒரு எச்சரிக்கை வந்து கொடுத்துருக்காங்க. போலந்துக்குள்ளார என்னாச்சுன்னா எனர்ஜி கிரிட் வந்து திடீர்னு கம்ப்ளீட்டாக எரேஸ் ஆக ஆரம்பிச்சிருச்சான். யாரோ சமூக விரோதிகள் ஊடுருவி பெரிய அளவுக்கு வந்து இதுவரை இல்லாத அளவுக்கு வந்து வைப் அவுட் ஆயிடுச்சான். அப்படின்னா போலந்துக்குள்ள ஒரு சம்பவம் நடக்குதுன்னா அதுக்கு யார் காரணம் அப்படின்னு நீங்க உங்க புலன் விசாரணையில கண்டுபிடிச்சிட்டுப்பீங்க. அதாவது போலந்துக்காரங்க அனௌன்ஸ் பண்றதுக்கு முன்பே நீங்களே அனௌன்ஸ் பண்ணிடுங்க யார் அந்த சமூக விரோதி, போலந்துக்குள்ள ஊடுருவி அந்த ஹேக்கர்ஸ் யார் அப்படின்றத நான் உங்ககிட்ட கொடுத்துட்றேன், அதை நீங்க கண்டுபிடிச்சி கமெண்ட்ல போடுங்க. ஒன்று. அப்ப நேற்று நடத்திய ரஷ்யானுடைய தாக்குதல் உக்ரைனுக்குள்ளார பாருங்க, மிகப்பெரிய ஒரு தாக்குதலை நடத்தியிருக்காங்க உக்ரைன் முழுவதும். குறிப்பாக தலைநகரை விடாமல் குறிவைத்து மாங்கு மாங்கு என்று தாக்குதல் நடத்தி கொண்டிருக்கிறது ரஷ்யா. நேற்று தலைநகர் மட்டுமே இல்லை, அந்த மின்னல் வெட்டுற மாதிரி இருக்க பாருங்க, எனர்ஜி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ் எல்லாமே தேடி தேடி அடிச்சிட்டு இருக்காங்க. யாரு? ரஷ்யா வந்து தொடர்ந்து பேச்சுவார்த்தையில் வெற்றி அடைந்து விடக்கூடாது, இந்த பேச்சுவார்த்தை ஃபெயிலியர் ஆகணும், தொடர்ந்து தாக்கல் நடத்த வேண்டும் எண்ணத்தில் நடத்தி கொண்டிருக்கிறது ரஷ்யான்ற ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. ஏன்னா பேச்சுவார்த்தைன்னு ஆரம்பிச்சுட்டா கோட்டசாமிங்க உசு பேத்தி விட்டுருவாங்க, மறுபடியும் அடிச்சாங்கன்னா இது வெறித்தனமா பேசுவாங்க. அப்ப நம்ம என்ன புரிந்து கொள்ள முடிகிறதுனா, இது வந்து ஜனவரி 1ல இருந்து 24 வரைக்குங்க 30 சப் ஸ்டேஷனை வந்து அடிச்சிருக்காங்க ஒட்டு மொத்தமா. இவங்க தலைநகரை மட்டும் பார்த்துக்கோங்க. அந்த CHP இருக்குல்ல, அது வந்து சம்டைம் ஈற்றம் கொடுக்கும், வாமியும் கொடுக்கும். 5 CHP, அப்புறம் டிபிபின்னு இருக்கு பாருங்க, அது வந்து தெர்மல் பவர் பிளான்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஹெச்பிபின்னா hydro power plant. Hydro power plant 1, thermal power plant 3, CSP 5, 30 சப்ஸ்டேஷனை அடிச்சிருக்காங்க ஜனவரி 1லேருந்து 24க்குள்ளார. அதுவும் தலைநகரில் குறிப்பாக அவங்க எந்த பவர் ஸ்டேஷனும் இல்லாத அளவுக்கு தாக்கல் நடத்தியிருக்காங்க. உறைபனியில் உறைகின்ற மக்கள் அப்படின்ற மாதிரி ஏற்கனவே ஜெலன்ஸ்கி அவர்கள் சொல்லியிருந்தார் என்பது ஒரு குறிப்பிடத்தகுந்த விஷயம். ஸோ தொடர்ந்து அங்கே ரொம்ப மோசமாக தான் இருக்குது உக்ரைனுக்குள்ள அப்படின்னு உக்ரைன் வந்து பெரிய அளவுக்கு சொல்லி கொண்டிருக்கிறார்கள். உடனடியாக எனக்கு வான் தடுப்பு சாதனங்களை கொடுத்து விடுங்கள், பிரித்து மேந்தி விடலாம் ரஷ்யான்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ சிரியாவுக்குள்ளார், சிரியா எல்லாமே நெருங்கிட்டாங்க. ஆனால் கடைசி பகுதியான அசாங்கா அப்படின்னு சொல்லுவாங்க, அசாங்கா ரீஜியனுக்குள்ள மட்டும் அப்படியே ஹோல்ட் ஆகுது. மீதியெல்லாம் ஓரளவு கொண்டு வந்துட்டாங்க. அதுவும் குறிப்பாக குர்தீஸ் வந்து நிறைய சிறுவர்கள்லாம் கைது பண்ணி வச்சுருக்காங்க. இன்றைக்கி அவங்களை ரிலீஸ் பண்ணிட்டாங்கன்ற மாதிரியான வீடியோ பதிவுகளோடு வந்திருந்தது. அசாங்கா ப்ராவினன்ஸ் மட்டும் மறுபடியும் டேக் ஓவர் எடுக்கிறாங்க. அதே மாதிரி மேலே ரோஜாவா அப்படின்ற ஒரு பகுதி, அந்த பகுதியும் வந்து டேக் ஓவர் எடுக்கிறாங்கன்ற மாதிரி சொன்னாங்க. மறுபடியும் நிறைய படைகளை அனுப்புகிறாங்க. யாரு? சிரியாவில இருந்து இன்னும் நிறைய படைகளை அனுப்பி குர்தீஸை ஒட்டுமொத்தமாக வெளியேற்ற ட்ரை பண்ணுறாங்க. இது தனது இறுதி மூச்சியாக சிரியாவில் தொடர்ந்து யுத்தம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. மீட்க போறாங்களா, என்ன நடக்க போகுதுன்னு நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம். வீடியோவோட கிளைமேக்ஸில் ஆல்மோஸ்ட் அமேசான் ஒரே சமயத்தில் 14,000 பேர்த்த வேலையை விட்டு நீக்கிறாங்களாம். இதுதான் உலகின் மிகப்பெரிய ஒரு ஆன்லைன் விற்பனமான அமேசான்ல இருந்து 14,000 பேர்த்த வந்து வேலை நீக்குவது என்பது பெரிய விஷயம். சில்லறை விற்பனை, பிரைம் வீடியோ, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணுவாங்க அவங்க. 14,000 பேர்னா எவ்வளோ வேலை வாய்ப்புகள். இவங்க மட்டும் இன்னும் எத்தனை பேர் வந்து லே ஆஃப் பண்ண போகிறாங்கன்னு தெரியல. இன்னும் தொடர்ந்து லே ஆஃப் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. ஆனால் இன்ஜினியரிங் காலேஜில் இந்த ஐடிக்கு தான் பெரிய டிமாண்டாக இருக்குது. லஞ்சம் வாங்குறாங்க பாஸ். ஒன்றும் காலேஜு டம்மி காலேஜாக இருந்தால் கூட 3 லட்சம் 4 லட்சம்னு சொல்லிட்டு கேப்டேஷன் கேட்குறாங்க ஐடிக்கு. இன்னும் 5 வருஷம் கழித்து IT field எப்படி இருக்குன்னு தெரியாது. ஆனால் எதன் அடிப்படையில் வாங்குறாங்கன்னு தெரியல. இப்படி தான் கொஞ்ச நாளைக்கு முன்பு மெக்கானிக்கில் 3 லட்சம் 2 லட்சம் இல்லாமல் எந்த காலேஜிலுமே சேர்த்திக்கிறது இல்லை. ஆனால் இன்றைக்கி மெக்கானிக்கலுக்கு ஆள் இல்லாமல் பிரிவு குறைச்சிட்டு இருக்காங்க. ஆட்டு மந்தைகள் போல் ஒரு குரூப்பில் ஒட்டு மொத்தமாக காசை சேர்த்து உருவாக்க வேண்டியது, ப்ரொடக்ஷன் பண்ணதுக்கப்புறம் வேலை வாய்ப்பு இல்லைன்னா அப்படியே அந்த குரூப்பை அழிக்க வேண்டியது, அடுத்த குரூப்புக்கு தாவ வேண்டியது. இதுதான் இன்ஜினியரிங் காலேஜோட இப்போதைய சூழ்நிலையும் ரொம்ப மன வருத்தமாக இருக்குது. நான் கேட்டேன், நான் விசாரித்தேன். நான் ஐடி ஃபீல்டுக்கு 5 லட்ச ரூபாய், 4 லட்ச ரூபாய், 10 லட்ச ரூபாயிலையும் கேபிடேஷன் கேட்குறீங்களா, அதையும் கொடுத்து சேர்த்துறாங்க பாரு. அதுவும் எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது. ஏதோ திடீர்னு சொல்லணும்னு தோணுச்சு, உங்ககிட்ட சொல்கிறேன் நான். ஸோ பிடிச்சதான் லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணு, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Ravikumar RK channel. நன்றி, வணக்கம்.